ஸ்ரீ சக்ர நவாவரண பூஜை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ சக்கரநாயகி அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்குபவள், வேதங்கள் போற்றும் வேதநாயகி, அனைத்துலகையும் ஈன்றவள், அனைத்து உயிரினங்களுக்கும் அன்னையாக விளங்குபவள், மகா மகா சக்கரவர்த்தினியாக ஈரேழு பதினான்கு லோகங்களையும் அரசாட்சி புரிபவள் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்பிகை. அம்பிகையே அனைத்திற்கும் காரணியாக எண்ணி போற்றி வழிபடும் சாக்த வழிபாடு எனும் முறைப்படி செய்யப்படும் வழிபாடுகளில் முதன்மையானதாகவும் மிக மேன்மையானதாகவும் விளங்குவது ஸ்ரீ நவாவரண பூஜையாகும். ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்பிகை க்ஷீரசாகரம் எனும் அழகிலாத எல்லைகளுடைய பாற்கடலின் நடுவே, ஸ்ரீ நகரம் எனும் ஸ்ரீ சக்கரத்தின் நடுவே கற்பக விருட்சங்கள் நிறைந்ததும், சிந்தாமணி குருகம் எனும் கேட்டவுடன் வரமளிக்கக்கூடிய கற்களாலான கருவறையில் மந்திரினி, வாராகி, அஸ்வாரூடா எனும் தனது சக்தி பரிவாரங்களுடன் மகாராஜ ராஜேஸ்வரியாக, திரிபுர சுந்தரியாக பஞ்ச பிரஹ்ம ஆசனத்தில் அமர்ந்து அகிலங்கள் அனைத்தையும் பரிபாலனம் செய்து வருகின்றாள். ஸ்ரீநகரம் அல்லது ஸ்ரீ சக்கரம் அல்லது ஸ்ரீயந்திரம் என்பது பொன்னாலும் ரத்தினங்களாலும் இழைக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோட்டை. அந்த கோட்டையினுள் ஒன்பது பிரகாரங்களின் வாசல்கள் உண்டு. ஒன்பது பிரகாரங்களுக்கும் மத்தியில் அம்பிகை கொலுவீற்றிருக்கின்றாள். ஸ்ரீ யந்திரத்தில் நாற்பத்து மூன்று முக்கோணங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஒவ்வொரு அம்பிகை ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்பிகைக்கு சேவை புரிவார்கள். அம்பிகையின் குதிரை படையை அஸ்வாரூடா, யானை படையை கஜமுகி, மந்திரியாக மந்திரினி போன்ற அம்பிகைகள் பரிபாலனம் செய்கின்றார்கள். ஸ்ரீநகரத்தின் நடுவே கோடி சூரிய பிரகாசத்துடனும் கோடி சந்திரர்களின் குளிர்ச்சியுடனும் பக்தர்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கும். இமை மூடாத மீனை போன்ற கண்களுடனும் மாதுளைம்பூவை ஒத்த நிறத்துடனும் பொன்னும் வைரமும் ரத்தினங்களும் இழைக்கப்பட்ட கிரீடத்துடனும் அனைவருக்கும் அபயம் எனும் வகையில் காக்கும் கரமும் ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களை அழிக்கும் வகையில் பாசமும் அங்குசமும் கொண்டு வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை அருளும் வகையில் அமைந்து ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்பிகை அருள் பாலிக்கின்றாள். ஸ்ரீ சக்கரத்தினுள்ளே இருக்கும் அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் மற்றும் நடுநாயகமாக விளங்கும் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்பிகைக்கும் அனைத்து பூஜை அம்சங்களும் இணைந்த வகையில் செய்யப்படுவது ஸ்ரீ நவாவரண பூஜையாகும். நவ ஒன்பது ஆவரணங்களில் வரிசையில் உள்ள தெய்வங்களுக்கான பூஜை, அர்ச்சனை, தர்ப்பணம் போன்ற பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு ஆவரணத்திற்கும் உரிய பூஜை முடிந்ததும் ஒரு தீபாராதனை நடத்தப்படும். ஒன்பது தீபாராதனைகளுக்கு பிறகு சுவாசினி பூஜை, கன்யா பூஜை போன்ற பூஜைகள் நடைபெறும். புரஷரணை என்பது உடனடி பலன் தரும் பூஜா முறையாகும். அதில் பூஜை, அர்ச்சனை, ஹோமம், தர்ப்பணம், பலி, போஜனம் எனும் வரிசை கிரமமாக அமைந்தது. புரஷரணையை ஒத்தது ஸ்ரீ நவாவரண பூஜை. இதில் யாகம் ஒன்று என்பது நேரடியாக இல்லாவிட்டாலும் பூஜை செய்யும் சாதகன் தன்னைத்தானே பூஜை முறையால் ஹோமாக்னி போல் இருப்பதே இதன் சிறப்பம்சம். பூஜையும் தர்ப்பணமும் ஒரே நேரத்தில் இணைந்து செய்யப்படும் பூஜை நவாவரண பூஜை தவிர வேறு எந்த வகையிலான பூஜையிலும் கிடையாது.
பூஜைக்கு மலரும் தர்ப்பணத்திற்கு இஞ்சி துண்டத்தில் நனைத்த பாலையும் ஒரு சேர அர்ச்சிப்பது. பூஜையாமி தர்ப்பயாமி நம. இந்த பூஜையில் மிக மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஸ்ரீ நவாவரண பூஜையில் உள்ள பூஜைகள். இந்த பூஜை குரு ஸ்துதியில் ஆரம்பித்து குரு வந்தனத்தோடு முடிவதும் மற்றும் ஒரு சிறப்பம்சமாகும். மண்டப பிரவேச பூஜை, பூத சுத்தி, சங்கல்பம், குருஸ்தோத்திரம், அமரும் ஆசனத்திற்குரிய பூஜை, பூஜகர் தன்னைத்தானே மந்திர மண்டலத்திற்குள் உட்படுத்திக் கொள்ளும் பூஜை, திக்பந்தனம், பிராண பிரதிஷ்டை, ஸ்ரீ நகரத்திற்குரிய பூஜை, சகலவிதமான நியாச பூஜைகள், கலச பூஜை, சங்குக்குரிய பூஜை, விசேஷ அர்க்கியம் எனும் பிரசாதமாகத் தரக்கூடிய அஷ்டகந்தம் எனும் வாசனை திரவியங்கள் கலந்த பாலுக்கு உரிய பூஜை, ஆவாகன உபசார பூஜை, மங்களாராத்திரிகம் எனும் பூஜை, சத்துமாவை விளக்காக கொண்டு தீபாராதனை செய்வது, சதுராயதனம் எனும் சிறப்பு பூஜை, குருமண்டல பூஜை, அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆவரணங்களுக்கான ஒன்பது வரிசைகளுக்கான பூஜை, பஞ்ச பஞ்சிகா பூஜை எனும் பஞ்ச பிரம்மாசனத்திற்குரிய பூஜை, ஸ்ரீ மாதா புவனேஸ்வரிக்கு சிறப்பு பூஜை, தூப தீப நிவேதன பூஜை, பலிதானம், குருவந்தனம், சுவாசினி பூஜை, கன்யா பூஜை, வேதார்ப்பணம், வேதகோஷம், நிருத்யார்ப்பணம், நாட்டியம், காணார்ப்பணம், பாடல் என்று மிக அழகியதொரு வரிசையில் ஸ்ரீ நவாவரண பூஜை அமைகின்றது. பூஜை பிரசாதம். பூஜையின் நிறைவில் பிரசாதமாக சாமானியர்க்கியம் எனும் வலம்புரிச் சங்கில் உள்ள பூஜை செய்யப்பட்ட தீர்த்தம் தெளிக்கப்படும். விசேஷ அர்க்கியம் எனும் பூஜை செய்யப்பட்ட பால் விநியோகிக்கப்படும். இவ்விரண்டையும் பெறுபவர்கள் அம்பிகையின் பரிபூரணமான அருளையும் நவாவரண பூஜையின் முழு பலனையும் பெறுவார்கள் என்று இந்த பூஜையின் பலஸ்துதியில் உள்ள ஸ்லோகம் கூறுகின்றது. உடல் சுத்தத்திற்கு சங்கு தீர்த்தமும் உள்ளுறுப்புகளை, மனதை, உள்ளத்தை சுத்தம் செய்ய பூஜிக்கப்பட்ட பாலும் கொடுக்கப்படுகிறது. வேத புராண இதிகாசங்களில் ஸ்ரீ நவாவரண பூஜை இந்த பூஜையின் மகத்துவம் ஸ்ரீ சூக்தம், ஸ்ரீ தேவி சூக்தம் போன்ற ஸ்ருதிகளிலும், தேவி உபனிஷத், கேனோபனிஷத், பஹ்ருவ்ரு சோபனிஷத், பாவனோபனிஷத் போன்ற உபனிஷதங்களிலும், பிரம்மாண்ட புராணம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் போன்ற புராணங்களிலும், துர்கா சப்த சதியிலும், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களிலும் காணப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் ருக்மிணி விவாகத்திற்கு முன்னதாக தேவி வழிபாடு செய்ததால் ராமாயணத்தில் ராமர் அம்பிகையை வழிபட்டே வெற்றி கொண்டதாகவும், மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு துர்க்கை வழிபாட்டினை உபதேசம் செய்ததால் ஜெயம் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. தேவிக்குரிய பூஜைகளை பல்வேறு ஆர்ணவங்கள், வேதங்கள், புராணங்கள் கூறுகின்றன.
பரமசிவன் பார்வதி தேவிக்கு பல்வேறு தந்திரங்களை உபதேசித்த பின்னர் தேவி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அனைத்து தந்திரங்களின் சாரமாக ஸ்ரீ வித்யா எனும் ஸ்ரீ தந்திரத்தை உபதேசம் செய்தார். இதுவே ஸ்ரீ புற உபாசனை அல்லது ஸ்ரீ சக்கர உபாசனை அல்லது ஸ்ரீ வித்யா உபாசனை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்ரீ புற உபாசனையை தத்தாத்ரேயர் தனது தத்த சம்ஹிதையில் திரிபுர உபாசனை உட்பட அனைத்தையும் சுமார் பதினெட்டாயிரத்து ஸ்லோகங்களில் மிக விரிவாக கூறியுள்ளார். தத்தாத்ரேயரிடமிருந்து பரசுராமர் வித்தைகள் அனைத்தையும் கற்று சுமார் ஆறாயிரம் சூத்திரங்களாக சுருக்கி எழுதியுள்ளார். பரசுராமரின் சிஷ்யர் சுமேதஸ் என்பவர் மேலும் சுருக்கமாக தத்தருக்கும் ஸ்ரீ ராமபிரானுக்கும் இடையே நடைபெறும் சம்பாஷணை வடிவில் நூல் இயற்றினார். இதுவே பரசுராம மகா கல்ப தந்திரம் அல்லது பரசுராம கல்ப சூத்திரம் என்று அழைக்கப்படுகிறது.